வெளில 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 வந்தது பாரு.
வரல.
அந்த
வெளில.
துவைச்சு போடலாம் மாட்டேன். ஆட்டுக்கு தண்ணி ஊற்றி வைக்கிற பக்கெட்.
இந்த குப்பை அப்படியே அள்ளு. இன்னைக்கு இந்த இடத்த ஃப்ரண்டெல்லாம் சுத்தம் பண்ணுறோம் இன்னைக்கு.
மழை தூறுதா? தூறுற மாதிரி இருக்கு.
ம், சூடு.
மழை தூருது.
சாணி அடிக்க போலையா?
எடுக்க போகிறேன். வச்சுட்டு
அப்படியே தள்ளி உள்ளே விடு அப்படியே. சரி.
வச்சுட்டு வரவா?
ம்.
காஞ்சி போயிட்டு. வீட்டுக்கு சாணி கரைச்சி போட பக்கத்து வீட்டு அக்கா வீட்டில் தான் சாணி எடுக்க போகிறேன்.
ஆச்சு.
பாப்பா நல்லா இருக்கா?
இருக்கிறா.
இப்போ எங்கள் வீட்டுக்கு போயிட்டாங்களா? இங்கே
வீட்டுக்கு அனுப்பி விட்டாச்சு. செவ்வாழை வர சொல்லியிருக்கிறாங்க. கேனை பார்த்து.
கண்ணுக்குட்டி வெளியில இருக்கு, மாடு உள்ளார. ஓ, அதே இருக்குது. அதுவும் எங்கள் கண்ணுக்குட்டி தான் போல.
ம்.
கண்ணு அதுவும். மா மழை தூரது, நம்ம சாணி எடுத்துட்டு இருக்கோம்.
மழை காத்து காற்று இது சளி. ம். மழை வரத்துக்குள்ள கூட்டி விடலாமா?
என்ன மா மழையும் தூறிக்கிட்டு இருக்கு லேசா, இப்பதான் ஆரம்பிக்குது.
மழை பெஞ்சா கூட்ட முடியாது. ஓ.
மழை பெய்து கொண்டிருக்கிறது. கனமழை வர பார்க்கிறது.
நம்ம ஊருக்கு தானே.
கன மழையிலும் வேலை.
ஆமாம், அப்புறம் டீ குடிக்கணும்ல.
படம் பிடிக்கிறாமல உனக்கு.
ஐயோ அப்பா வேணாப்பா, இப்ப வேணாப்பா, எனக்கு கொடையே வேணாம்ப்பா. நல்லா துண்டு கட்டியிருக்கேன், வேணாம் கொடை. பாத்திரம் அங்கே அண்ணன் கூட அள்ளி வச்சிருக்கேன். இது டீ போடுறதுக்கானதை மட்டும் போல. நல்லா பழத்த மழையா பெய்யல. எல்லாம் வயலுக்கு வரத்த வரணும் கொடை பிடிச்சிக்கிட்டு. சேரா இருக்குமா அந்த இடம், அதனாலதான் சாக்கு போட்டுக்கிட்டா பாத்திரத்துல ஒட்டாது. அதுக்காக தான் இந்த இடத்துல சாக்கு போட்டு அப்படியே வந்துருங்க. திரும்ப பாத்திரம் கழுவுறதுக்கு எனக்கு ஈரமாகும். கல்யாணம் ஆனதுலேருந்து அது எதுக்குடா வாங்கி கொடுத்தாங்க, யூஸ் ஆகலைன்னு நினச்சேன். இப்போ நல்லா யூஸ் ஆகுது. சாக்கை ஏன் தூக்கி அங்கிட்டு போட்டு வச்சிருக்கேன். வாசலாம் தொளிச்சிட்டு வந்தாச்சு. மழை லேசாக தூறிக்கிட்டே இருக்கு. இவங்க ஃபஸ்ட்டு வெந்நீர் கேட்டாங்க, வெந்நீர் போட்டு கொடுத்துட்டு டீ போட போகிறேன். டீ போட்டு குடிச்சிட்டு தான் மற்ற வேலையெல்லாம் பார்க்கணும்.
நம்ம வந்துட்டு ஊருக்கு வந்த உடனே பசும்பால் தான் ரெகுலராக சாப்பிடணும்னு நினச்சோம். ஆனால் டைம் மாறுது. நம்ம காலையில் 5 மணிக்கு வரும் பால்கிட்ட வண்டி, சாயந்தரம் 6 மணிக்கு வரும் போல். நாங்கள் அந்த வந்ததுலேருந்தே ஏதாவது ஒரு எங்காவது ஒரு வேலையாக போயிடுறதுனால ஈவினிங்கும் பால் வாங்க முடியல. அந்த டைம் நம்ம ஓரளவு வேலையெல்லாம் முடிஞ்சு நம்ம கரெக்டாக செட் ஆகி நம்ம வீட்டிலே இருக்க ஆரம்பித்தோம்னா ரெகுலராக பால் வண்டி இந்த இருக்கு பாருங்க, இந்த ரூட்லேயே தான் போகும். நம்ம தூரமாலாம் போய் வாங்க தேவையில்ல. நம்ம இங்கே ஒரு நாள் சொல்லி வச்சிட்டோம்னா டெய்லி நிறுத்தி நமக்கு ஆரன் கொடுப்பாங்க, நம்ம போய் வாங்கிக்கலாம். காலை டயத்தில் என்னால் போய் 5 மணிக்கு வாங்க முடியாது. அதனால நான் ஈவினிங் வாங்கி வச்சுக்கிட்டேன்னா காலையிலைக்கு 2 வேளைக்கு கரெக்டாக இருக்கும். மழை அப்படியே லேசாக தூறிட்டு இருக்கு, ரொம்ப பலமாக வீசலை. இந்த இங்கேருந்து பாருங்க.
இந்த மழை தான் விடாது, அப்படியே நை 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 நைன்னு பெஞ்சிட்டே அடித்தா ஒரு அடி அடிச்சுக்கணும் அடிக்கணும் விடணும்.
ஆனால் கூரையில் அந்த சவுண்டு உங்களுக்கு கேட்குதா? நல்லா நல்லா மழை பெய்யும் வருமாம்.
ம்.
அப்போ கூரையில் அந்த சத்தம் விழும் பாருங்க, அது சூப்பராக இருக்கும்
அது நல்லா தூக்கம் வரும் தெரியுமா அந்த சவுண்டுக்கு.
சவுண்டு. நானே நம்ம ஃபஸ்ட் நாள் ரெண்டாவது நாள் ஏதோ சவுண்டு கேட்டிருக்கோம், மழை தூறுதுன்னு நானே நினச்சிக்கிட்டு வந்து பார்த்தா நான் மழை தூறலை. அந்த பொட்டு பொட்டுன்னு ஒரு சவுண்டு நல்லாயிருக்கும். ஏன்னா அமைதியாக இருக்குது. யாரும் வண்டியெல்லாம் நிறைய போகும், ஒன்றும் போகல, எதுவுமே இல்லை.
ம். நீங்கள் இந்த குருவி சத்தம் எதுவுமே இல்லை. மயில் மயில் எவ்வளோ சத்தம் போட்டோம் அதுவே இல்லை பாரு.
அதுவும் இல்லை.
மழை வந்துட்டுல.
மீன் வண்டி அது இதுன்னு போகும். இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் இன்னைக்கு. ஆமாம்,
சண்டே மெஸ்ஸாக ஸ்பெஷல் வந்து இன்றைக்கி வந்து இறால் வாங்கணும்.
ஏ போடுங்களேன்.
ம்.
நேற்று அந்த அண்ணன்கிட்ட நான் இறால் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதுண்ணே, இறால் கொண்டு வாங்கன்னு சொன்னேன். நாளைக்கு கொண்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்கண்ணே.
ம்.
எப்படி மாமா?
நல்லா தெரியும்.
நானா அப்படின்னு நினைக்கல. அது ஒரு நினப்பு இருந்தது. நேற்று எங்கள் அம்மா வரேன்னு சொல்லியிருந்தாங்க. நேற்று ஈவினிங் வந்துட்டு வர்றேன் அப்படின்ட்டு. நான் சரி மகிம் இதெல்லாம் இங்கே தான் இருக்கும்ல, அம்மா வீட்டில் தான் ஸ்கூல் லீவுக்கு இருக்காங்க, இந்த காலாண்டு விடுமுறை லீவுக்கு. சரி மகிக்கு இறால் பிடிக்கும். மன்னார்குடி வந்தப்போ ஒரு டைம் கேட்டுச்சா, நான் வாங்கி கொடுக்க முடியலை. சரி இன்னைக்கு வர்றதுனால நம்ம வாங்குவோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே தான் சார் அந்த அண்ணன்ட்ட சொல்லி வச்சுட்டு வந்தேன். ஆனால் எங்கள் அம்மா வேலைக்கு போயிட்டு வர லேட்டாகிடுச்சு, 6 மணிக்கு மேலே ஆகிடுச்சா, அதனால் வரலை. அதனால் பிள்ளைங்க வரல. அடுத்த வாரம் நாளைக்கு ஸ்கூலில், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கி வீட்டுக்கு போயிடுவாங்க, நாளைக்கு ஸ்கூல் போகணும். அடுத்த வாரத்தில் வர்றேன்னு சொல்லிட்டாங்க பிள்ளைங்க. எங்கள் அம்மா அப்பா வேணால் வருவாங்க, இன்னைக்கு வரலாம். வேலை ஏன்னா இந்த தண்ணி வந்துட்டுனா தண்ணி நாளில் ரெகுலராக வேலை இருக்கும். அதனால் 2 பேருமே வேலைக்கு போயிடுவாங்க. அதனால வர முடியல. இல்லைன்னா அம்மா வரும்.
அது மாதிரி இன்னைக்கு அமுதனோட சவுண்டும் கேட்கல எனக்கு. அந்த முழிக்கிறப்ப அவனோட சவுண்டு, அவங்க அம்மா அதட்டுறது எல்லாம் கேட்டுதான் முழிப்பேன். இன்னைக்கு மழை தூறுனதுனால லேசா சவுண்ட் இல்லை. ஹலோ,
மாமு
என்ன பண்ற?
இந்த வேலை பார்க்குறோம், மழை லேசா தூருது.
இங்கேயும் தூரம் தான். ஏன் இது ஃபோன் அடிக்கல?
நான் வீடியோ அப்பதான் இருக்காரு. நைட்டு வீடியோ நேரத்தோட வந்துட்டா.
ஆமாங்க, நாங்கள் வீட்டுக்கு அங்கே பெரிய வீட்டுக்கு போயிருந்தோம். அப்படியே நேரத்தோட போட்டாச்சு.
அதான் சரி, அதான் வீடியோ போட்டுட்டீங்களே அப்படின்ட்டு தான் யோசிச்சுட்டேன். பார்த்துக்கிட்டே இருந்தேன். அரை மணி நேரம் ஆயிட்டு வீடியோ பார்க்க. அரை மணி நேரமா வீடியோ
கேட்குறேன்டால கமெண்ட் பண்ணு வா. நம்மளாம் சொன்னால் கேட்க மாட்டாங்க. கமெண்ட் பண்ணு. அரை மணி நேரமாக வீடியோலாம் போடுவீங்க. சுருக்கி போடணும்.
அரை மணி நேரம் வீடியோ பார்த்தா நாங்கள் எந்த வேலைக்கு போகிறோம்? 9 ஆயிட்டு 8:30 ஆரம்பிட்டு 8:20 9:45 ஆயிட்டு அப்படியே தூக்கம் கண்ணை திறந்துட்டு தூங்கிட்டேன்.
அவ்வளோதான். நம்ம வீடியோ அரை மணி நேரம் பார்க்குற டைம் இல்லையா அவங்க?
ஒரு மணி நேரம் போட சொல்கிறாங்கன்னு சொல்லு.
எட்டி மற்றவங்க வந்துட்டு ஒரு மணி நேரம் போட சொல்கிறாங்களாமா.
அதான் அப்படியே தூங்கிட்டான். 9 மணி நேரம் தூக்கம் வந்துருது. வேலைக்கு போறது வீடியோ பிரச்சனை படுத்துட்டேன்.
ஆ சரி சரி சரி. பிள்ளை என்ன பண்ணுது?
யார் இன்னைக்குதான் அஞ்சு பேருவான்.
சரி சரி. அவன் மாமா என்ன பண்ணுறாரு?
அதான் ஆத்துல வேலை வச்சு 4 நேரம் கடந்து போச்சுடா. சரி இருக்கட்டும், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வேற மழை வேற பெய்யுது, போக வேண்டாம்னா ஆத்தாங்கரை போயிட்டு
சரி பாவம். ம். சரி சரி சரி. நீ வேலைக்கு போறியா இன்னைக்கு?
எனக்கு சின்ன ஆ
நீ வேலைக்கு போறியா இன்னைக்கு?
போறேன் யாரு
அதான் கேட்டேன், மழை தூருதே அதான் போறியான்னு கேட்டேன்.
வீட்டுக்கு பின்னாடிதான்
சரிடி சரிடி சரி, பாரு பாரு.
பார்த்துட்டு நாளைக்கு லோன் வேறங்களா எங்களுக்கு.
ஏடு என்ன லோனு?
இந்த எக்ஸ்ட்ரா கட்டினா 15 நாளைக்கு ஒரு டைம்.
ஓ சரி சரி சரி.
அது ஒரு கிலோ கழிச்சுக்கிட்டு கொடுக்குறானோ. அதே 60,000 முன்னாடியே 60,000 கொடுத்தா இப்போ அதே 60,000.
ம். எங்கள் அக்காவுக்கு தான் ஃபோன் அடித்தேன் நைட்டு. எப்போவுமே நாங்கள் ரெண்டு நைட்டும் பேசுவோம், காலையிலையும் பேசுவோமா. எங்கள் அக்காவுக்கு என்னென்னா, நாங்கள் வீடியோ போடாமல் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சில டயத்தில் ஏதாவது வேலையாக இருந்து மதியம் பேசியிருப்போம். அதனால் நைட்டு கூப்பிடாம படுத்துரும் எங்கள் அக்கா. ஆனால் நாங்கள் வீடியோ போட்டுட்டோம்னா அந்த பிள்ளை நிம்மதியாக இருந்துரும். ஆனால் வீடியோ எதுவும் நாங்கள் போடாமல் இருந்தோம்னா அதுக்கு நிம்மதியாக இருக்க முடியாது. ஏன்னா எங்களுக்குள்ளே ஏதாவது சின்ன சண்டை இது மாதிரி இருந்தால் தான் நாங்கள் வந்துட்டு வீடியோ போடாமல் இருப்போம்னா அதுக்கு அப்படியே நம்பிடுச்சு அது. நம்ம அது எங்கே ரிமோட்டு? இளையராஜா சாங்னா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் இந்த பாட்டு ரொம்ப பிடிக்கும். ஒரு புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஒரு வீட்டில் காசுக்கோ வேறு எது எதுக்கோ சண்டை வரும். ஆனால் நம்ம இப்போ இந்த இடையில கொஞ்சம் நியூஸ் எல்லாம் வந்தது இல்லை, இளையராஜா சாரை பற்றி நியூஸ் வந்ததில்ல, அதை பற்றி பேசுனா கூட எங்களுக்குள்ள ரெண்டு பேரும் சண்டை. அப்படிலாம் கிடையாது, நீ எப்படி இப்படி சொல்லலான்னு அதை வச்செல்லாம் எங்களுக்குள்ள சண்டை வரும். நான் சில டயத்துல நினச்சி சிரிச்சுக்குவேன், எப்படி இந்த அளவுக்கு ஒரு பைத்தியமாக இருக்காங்க பாரு அப்படின்னு நானே நினச்சிக்குவேன். எப்போ எங்கள் மொபைல் எடுத்தாலும் சரி, டிவியில் மியூசிக்னு வச்சாலே அப்படியே அந்த பாட்டு தான் வரும். பாடுறப்ப இப்படி இப்படிலாம் பண்ணுவாங்க, இப்படி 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 பண்ணிக்குவாங்க. ஒரு சில பாட்டு இவங்க கேட்டு கேட்டே எனக்கே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு இப்போ எல்லாம். அதான் எங்கள் அக்காவுக்கு வந்து லோனு வருதாம்மா. அதான் பேசிகிட்டு இருந்தேன். ஏன்டி நைட்டு கூப்பிடலங்கிறேன். அரை மணி நேரம் வீடியோ பார்த்து போட்டால் நான் என்ன பண்ணுறது, வீடியோ பார்த்தாலாம் தூக்கம் வந்துருச்சா தூங்கிட்டாலாமா. அதனால் வீடியோ போடுற டயத்தை குறைக்கணுமாம்மா, டைமிங்கை குறைக்கணுங்கிறா. அக்கா வீட்டு வேலை நடக்குதுல, வீட்டு வேலை நடந்து சோறு வச்சதோட இதோட சோறோட நிற்கிதுன்னு டெண்டில் தானமாமா அதுக்கு சொல்லுவாங்க, எண்டிலா டெண்டில் டெண்டிலுங்கிறானா, எண்டில் அந்த இது போடாமல் இருக்குது.
டெண்டில். ம்.
எங்கள் அக்காவுக்கு லோனு வருதாம்மா. மற்ற லோனெல்லாம் ஒரு வருஷம் கழிச்சு தான் வருதாம். இந்த ஒரு லோனு 65,000 தர்றாங்களாம்மா. அதுதான் அதை வாங்கி வேலையை முடிச்சிடலான்னு மாமா சொல்கிறாராம்மா. ஆனால் 1,00,000 ரூபா வருமாம்மா அந்த இதுக்கு. நான் எங்கள் அக்கா கிட்ட வந்து ஒரு 2 பவுன் நெக்லஸ் வாங்கி அடகு வச்சுருக்கேன். அதான் நான் இப்போ உனக்கு திருப்பி தர்ற மாதிரி பார்க்குறேன்டி. அதை நான் நம்ம ஒரு ஐடியா போடுவோம், லோன் எடுத்து என்கிட்ட கொடுத்துட்டு அதை நகை கடையில் தான் அடகு வச்சுருக்கோம். இப்போ வீட்டு வேலைக்காக வாங்கி அடகு வச்சது தான். சரி அதை திருப்பி அப்படியே அக்காட்ட கொடுத்துட்டு நகையை ஃபஸ்ட்டு கொடுத்து விடுவோம். கொடுத்துட்டு, ஏன்னா பணமாக வச்சுருந்தா செலவாயிடும், அவளுக்கும் செலவாயிடும், நம்ம எங்களுக்கும் செலவாயிடும். அதனால் அவளை லோனை வாங்கி அவள் நெக்லஸ் அப்படியே நம்ம தான் வாங்கி அடகு வச்சுருக்கோம். அதை திருப்பி கொடுத்துட்டு நமக்கு பணம் கிடைக்கிறப்ப பணத்தை கொடுத்துட்டோம்னா சேர்த்து அவள் இது பண்ணி வேலை பார்க்க ஈஸியாக இருக்கும்னு அதை தான் இப்போ டிஸ்கஸ் பண்ணிட்டு வச்சாச்சு. டீ குடிப்போம். மழை ஆனால் தூறிக்கிட்டே தான் இருக்குது, சன்னமாக தூறிக்கிட்டு இருக்கு.
டீ ஆறி இருக்கும், போய் சூடு பண்ணுங்க போங்க.
யாருக்கு அதெல்லாம் ஆறாது மாமா.
ம்.
இந்தாங்க ஆறுமா. இது மாதிரி 2 கப்பு இருக்குது. இது ஒன்று, இது குட்டி கப்பு. அமுலு எனக்கு எப்போத்தாலும் அந்த கப்புலேயே கூட அமுலு டீ அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த கப்புல தான் டீ வேணுமாமா. அது கழுவாம கிடக்கு, கழுவாம அண்ணன் கூடையில பாத்திரத்தோட அள்ளி வச்சிருக்கேன். இல்லைம்மா அது மாதிரி 2-3 வாங்கிட்டு வரணும். அது நல்லா இருக்குல்ல, குடிக்கிறதுக்கு நல்லா இருக்கு. இதை நான் பாத்திரம் வாங்க போனப்போ வாங்கினேன். நம்ம வீட்டுக்கு வாங்க போனப்போ வாங்கினது. இது நல்லா இருக்குல்ல, டீ எல்லாம் ஆற்றுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு. ப்ரெட்டு இது வந்து நேற்று வந்து பட்டர் தடவி ரோஸ்ட் பண்ணுவோம் ஓடிஜிலேன்னு வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் எங்கள் ஊரில் வந்துட்டு சாண்ட்விச் பட்டர்லாம் கிடைக்காது, இந்த மில்காக தான் கிடச்சிச்சா. அதை நேற்று செய்யலை, வேலை இருந்தது. நேற்று கொஞ்சம் வேலை தான் நாங்கள் பார்த்தோம். நல்லா நேற்று கொஞ்சம் வேலை உருப்படியாக நேற்று ஒரு பொழுது வேலை பார்த்து நல்லபடியாக போனது. அதனால நேற்று செய்ய டைம் இல்லை. வாங்க ஆமா, உங்களுக்கு பிடிச்ச ப்ரெட்டு டீ. எல்லாரும் டீ குடிச்சிட்டிங்களா காலையில்? யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி டீ கூட ஏதாவது, நான் எல்லா நாளும் நான் தொட்டு சாப்பிட மாட்டேன். எனக்கா தோணும் அந்த அப்போ தான் தொட்டு சாப்பிடுவேன். எல்லா நாளும் வெறும் டீ மட்டும் குடிச்சிருவேன். எப்பயாவது தான் தொட்டு சாப்பிடுவேன்.